Welcome to O T T junction Bigg Boss Tamil season seven. அதாவது ஜோ மைக்கேல் மாதிரியான ஆட்கள் வந்து இவங்களுக்கு poornima மாதிரியான ஆட்களுக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்து முயற்சி பண்ணால் கூட, இல்லை நீலாம் எனக்கு சிம்பத்தி கிரியேட் பண்ண வேண்டாம், நான் ஹேட்ரடை வந்து தொடர்ந்து சம்பாதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோட poornima வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, work is my only therapy, new one coming soon அப்படின்னு அவங்க டப்பிங் பேசுகிற மாதிரி, அவங்க வந்து குர்குரேவோ அந்த அது மாதிரி லேஸோ அதை சாப்பிட்டுக்கிட்டே டப்பிங் பேசுகிற மாதிரி, காலால் எட்டி உதைக்கிற மாதிரி, அதாவது இந்த மாதிரி பேசுகிறவங்கள நான் எட்டி உதைக்கிறேன் அப்படின்னு காமிக்கிற மாதிரி அந்த இது இருக்குது. அது இதுதான் லேஸ் தான். லேஸை கையில் எடுத்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வந்து காலை வந்து எட்டி உதைக்கிற மாதிரி லேஸ் சாப்பிட்டுக்கிட்டே அவங்க டப்பிங் பேசுகிறாங்களாம். அந்த பக்கம் பார்த்து சிரிக்கிற மாதிரி. அதாவது பப்ளிக்காக ஃபேஸ் பண்ண முடியல, ஒரு விஜய் டிவி இன்ஸ்டா பேஜில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியல, பட் ஆனால் தைரியமாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறது இதுதான் ஃபேக்குங்கிறது. அப்படி கால் மேலே கால் போட்டு காலை ஆட்டிக்கிட்டு அப்படி எட்டி உதைகிற மாதிரி, ஸோ அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணி ஒர்க்கு தான் தெரப்பி, எனக்கெல்லாம் வேறு தெரப்பி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ காலை எட்டி உதைக்கிற மாதிரிலாம் பண்ணிட்டு போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பயங்கரமான கமெண்ட்ஸு அவங்க ஈவன் அவங்க ஃபேன்ஸே போடுறாங்க. எப்படின்னா, இந்த பிரச்சனை முடிஞ்சது, அவ்வளோதான், பிக் பாஸ் முடிஞ்சது, இனிமேல் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராதுன்னு பார்த்தா இப்போ நீங்களே திருப்பி ஆரம்பிக்கிறீங்களே எப்படி அப்படின்னு சொல்லி தான் போஸ்டெல்லாம் இருக்குது. அது ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த குரலை கேட்ட எனக்கு மட்டும்தான் காண்டாகுதா தெரியலையேன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அதுக்கு கீழே வந்து பதில், அப்போ செத்து போ அப்படின்னு போட்டிருக்காரு. நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடலாம் வரியா அப்படின்னு கேட்க கேட்குறாங்க. எல்லாருக்கும் தான் ப்ரோன்ட்டாரு, உனக்கு மட்டும் கோவம் இல்லை இந்த குரலை கேட்டா, எல்லாருக்கும் தான் அப்படிதான் அப்படின்னு போடுறாங்க. இப்படிதான் இந்த மாதிரி ஒரு பதினாறு ரிப்ளை மாறி மாறி, ஏன் ஒன்றை பார்த்தா மட்டும் கோவம் வருது அப்படின்னு சொல்லி திருப்பி அதுக்கு ஒரு பதினஞ்சு ரிப்ளை, இந்த மூஞ்ச பார்த்தாலே காண்டாகுது அதுக்கு பத்து ரிப்ளை. ஸோ இப்படி ஓவர் சீனு, இப்படி இரிட்டேட்டிங் ஃபெல்லோ, ஜஸ்ட் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு இன்ஸ்டா வந்தால் ப்ரெஷர் இல்லாதவனை கூட ப்ரெஷர் ஏற்றுது ஏற்றிடுவா போல் இருக்கு. அம்பானி மட்டும் ஜியோ கான்செப்டை லான்ச் பண்ணாமல் இருந்திருந்தா நிறையா டுபாக்கூரை பார்க்காமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தாய் கிழவி அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அப்புறம் ஒன்லி தெரப்பி, ஆஹா அண்டர்ஸ்டாண்டு ஆல் the பெஸ்ட்னு போட்டிருக்காரு. Is not Poornima Ravi, call her Poornima ஈவில்னு ஒருத்தர் போட்டார். கேப்ஷன் ஆன் பாயிண்ட்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. மாஸ் பண்றீங்க ப்ரோ அப்படின்னு. ஸோ இவங்கெல்லாம் வந்து ப்ரோன்னு தானே கூப்பிட்டுப்பாங்க, ப்ரோன்னு கூப்பிடுவாங்க, தலைன்னு கூப்பிட்டுப்பாங்க பெண்களை கூட. ஸோ அந்த மாதிரி குரூப், ஏஜென்ட் குரூப். இதெல்லாம் க்யூட்டாக இருக்குன்னு நீ பண்ணுறதை பார்த்தாலே எரிச்சலாக வருது, இதெல்லாம் க்யூட்டாகவே இல்லை. சிப்ஸ் எடுத்து முகத்தில் அந்த ஜெ ஜெக்காஸ் பண்ணுறீங்க, நீங்கள் இருக்கீங்களே அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். அப்புறம் நீ இன்னும் இருக்கியா காஜி poornima அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. தொட்டா சினிங்கி ஜெலசி ஸ்மோக்கிங் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். Poornima is a kind hearted girl அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. அவர் இப்போ போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், ரேச்சல். ஸோ சனியனே நீ இன்னும் சாகலையா அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு. நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸு, maya கூட இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா வருவீங்க அப்படின்னு ஒருத்தர் போடுறாங்க. அப்புறம் maya கூட ரீல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி maya ஸ்குவாடு அது போட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸு நிறையா வருது. சகிக்கலைன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு.
ட்விட்டர்ல இதோட ரியாக்ஷனை பார்ப்போம். கேப்ஷன் போட்டு work is my only therapy mister Joe reel அந்து போச்சு அப்படின்னு அஞ்சு அந்து போச்சு மேன் அப்படின்னு போட்டு ஒரு போஸ்ட் இவங்களுக்கு சப்போர்ட்டா. அதுக்கு கீழே பிரீத்தி அப்படின்னு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க. Joe try to reduce her negativity but her character don't allow, she is showing the true colours. இதெல்லாம் திருந்தவே திருந்தாது, இவ்வளவு நாள் இவ தக் பண்றான்னு நாங்களும் பாக்குறோம், பப்ளிக் ஃபேஸ் பண்ண வக்கு இல்ல, இவெல்லாம் தக்கு பேசுறா அப்படின்னு சொல்லி சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க. ஆஹ் ஏன்னா பப்ளிக்கை ஃபேஸ் பண்ணி நீ இன்டர்வியூ கொடுக்கவே உனக்கு வக்கு இல்ல, நீ எல்லாம் தக் தக் பண்றியா, நீ எல்லாம் ஒரு தக் லைஃப்லாம் இல்ல அப்படின்னு போட்டிருக்காங்க. I am Poornima's fan but you people are unnecessarily creating problems for her. Again they start with their troll, just leave her to lead life happily. First and foremost, people are in upset that, that after B B seven, everyone gave in interviews, clarified fans doubt, but there are few still pending. அருமையா போட்டிருக்காங்க. அதாவது எல்லாருமே இன்டர்வியூ கொடுத்துட்டாங்க, ஃபேன்ஸோட கேள்விகள் டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஆனா poornima maya இன்னும் இன்டர்வியூ கொடுக்கல. நான் ஒரு poornima ஃபேன் தான், பட் நீங்க இந்த மாதிரி போஸ்ட் போடுறது வந்து அவங்களுக்கு இன்னும் பிரச்சனை தான் அதிகமாக்குது, நெகட்டிவிட்டி அதிகமாக்குது. இப்ப திருப்பி எல்லாம் ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இது புதுசு இல்லையே, இவன் நிறைய ரீல்ஸ் பண்ணிருக்காளே அப்படின்னு சொல்லி ஷியாமலா ரமேஷ்ங்கிறவங்க திருப்பி பதிலடி கொடுத்துருக்காங்க. சோ இந்த மாதிரிதான் இருக்கு நிறைய. எல்லாருமே இப்படி போட்டு திருப்பி நெகட்டிவிட்டியை கிரியேட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரிதான் சொல்றாங்க. இது வந்து இப்ப இவனும் அப்படிதான் அந்த நாயோட இருக்கிற மாதிரி போட்டு அவனை எல்லாம் வெளு வெளு வெளுத்திக்கிட்டு இருக்காங்க. சோ அப்படிதான் போயிட்டு இருக்கு. ஸ்கிரீன்ஷாட்டுக்கும் உங்க கேப்ஷனுக்கும் கரெக்டா மேட்ச் ஆகுது அப்படின்னு அவளே ஒரு டேஷ், நீ நீ என்ன டேஷ்னு ஒருத்தர் போட்டிருக்காரு. எல்லாமே கெட்ட வார்த்தையா இருக்கு. இவ ஒரு லூசு, நீ ஒரு லூசுன்னு போட்டிருக்காரு.
இன்னுமாடா டேஷ் அப்படின்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, அதுவும் ஒரு கெட்ட வார்த்தை. உங்க போஸ்ட் ஆல்ரெடி கிரிஞ்சுங்க, இதுல இங்க வேற தூ at least he is making money out of those reviews. What is your excuse for supporting one of the H dash dash contestant of all time அப்படிங்கிற மாதிரி போட்டு பொழந்துகிட்டு இருக்காங்க. சோ உன்னை எல்லாம் கழுவி ஊத்துறாங்க, நீ செஞ்ச செய்க அப்படி அப்படிங்கிற மாதிரி இவங்களே, அதாவது நம்ம எல்லாம் கம்முன்னு இருந்தா கூட இவங்களே வந்து என்ன அடிங்கடா அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டை போட்டு வம்பிழுத்து அடி வாங்கிப்பாங்க போல் இருக்கு. அப்படிதான் இருக்கு. நீ இதை பத்தி உங்களுடைய வியூஸ் என்னன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.